அத்தியாயம் 232. இளவரசி யூஏ பாகம் 2. யூஏ தன் கைகளை உயர்த்தினாள். வலது கையின் நகத்தை அசைத்து இடது மணிக்கட்டில் உடனே ஒரு கீறல் விழுந்தது. உடனடியாக அவளது வெண்மையான மணிக்கட்டு தோலில் இருந்து கருஞ்சிவப்பு நிறத்தில் ஒரு துளி இரத்தம் வெளியேறியது. அவள் மணிக்கட்டில் இருந்து இரத்தம் வழிவதைக் கண்டதும் லாங் ஹாப்சன் மற்றும் கையேர் இருவரும் பெரும் அதிர்ச்சியடைந்தனர். உயர்ந்த பேய்களால் மனிதர்களைப் போன்ற தோற்றத்தை எடுக்க முடியும், ஆனால் அவர்களின் சில பண்புகள் மனிதர்களிடமிருந்து வேறுபட்டவை. பேய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள மிக முக்கியமான வெளிப்புற வேறுபாடு அவர்களின் இரத்தத்தில் உள்ளது. எந்தவொரு பேயினத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு சிவப்பு நிற இரத்தம் இருக்காது. சிலருக்கு ஊதா, நீலம், பச்சை அல்லது கருப்பு நிற இரத்தம் இருக்கலாம், ஆனால் ஒருவருக்கும் சிவப்பு இரத்தம் இருக்காது. யூஏ தன் செயலால் தன் அடையாளத்தை நிரூபித்தாள். அவளது இரத்தம் சிவப்பு நிறத்தில் இருந்ததால் அவள் உண்மையான பேயாக இருக்க முடியாது. வலது கையால் காயத்தை துடைத்தவுடன் இரத்தம் வழிவது நின்றது. பின்னர் யூஏ லாங் ஹாப்சென்னிடம் கூறினாள், மிக துல்லியமாகச் சொன்னால் நான் மனித மற்றும் பேய் இரத்தத்தின் கலவை. என் தாய் ஒரு மனிதர். என் தந்தையிடமிருந்து பெற்ற பேய் மரபை தவிர என் தாயிடமிருந்து மனித இரத்தத்தையும் பெற்றேன். எனவே நான் பெரும்பாலும் மனிதராகவே கருதப்படுகிறேன். உங்களிடம் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறேன், என் தந்தை தற்போதைய நிலவு பேய் கடவுள். ஆனால் என் இரத்த மரபு காரணமாக அடுத்த நிலவு பேய் கடவுளாக பொறுப்பேற்கும் தகுதி எனக்கு இல்லை. அதனால்தான் நான் யூஏ வணிகக் குழுவின் தலைவரானேன். இந்த இடத்தில் அவள் திடீரென ஒரு மென்மையான புன்னகையை வெளிப்படுத்தினாள். ஆனால் அந்த கவர்ச்சியான புன்னகையில் ஒரு துளி சோகம் மறைந்திருந்தது. நான் ஒரு திறமையான சுதந்திர வணிகர். ஆனால் உள்ளுக்குள் பேய்களிடமோ மனிதர்களிடமோ எனக்கு எந்த பற்றுதலும் இல்லை. எனவே மனிதர்களுக்கு எதிராக பேய்களுக்கு உதவ மாட்டேன், பேய்களுக்கு எதிராக மனிதர்களுக்கு உதவவும் மாட்டேன். ஆனால் நீங்கள் வேறு. உங்கள் உடனடி தலையீட்டு இல்லாவிட்டால் நான் இப்போது ஒரு பிணமாக இருந்திருப்பேன். நீங்கள் என்னை காப்பாற்றியதற்கு என்ன நோக்கம் இருந்தாலும் நீங்கள் என் உயிர்காப்பாளர்கள் என்பது மாறாத உண்மை. அதனால் உங்களுக்கு ஒரு விஷயத்தைச் சொல்ல விரும்புகிறேன். என்னை உயிருடன் வைத்திருப்பது என்னை கொல்வதை விட உங்களுக்கு அதிக பயனளிக்கும். இதைச் சொல்லிவிட்டு யூஏ ஒரு கணம் நிறுத்தி லாங் ஹாப்சனை ஆழமாக பார்த்தாள். கேப்டன் லாங், நீங்கள் மிகவும் புத்திசாலி. நிலவு பேய் கடவுளின் மகளாக, நிலவு பேய் குலத்தின் இளவரசியாக, பேய் கடவுள் பதவிக்கு உரிமை இல்லாவிட்டாலும் பேய்களிடையே என் நிலை முக்கியமானது. என்னை கொல்வது உங்களுக்கு எந்த பங்களிப்பு புள்ளிகளையும் தராது. ஆனால் என்னை விட்டு வைப்பது எதிர்காலத்தில் பேய்களுக்கு எதிரான உங்கள் பணிகளைச் செயல்படுத்துவதற்கு பெரிதும் உதவும்.
நீங்கள் என் உயிர்காப்பாளர்கள், இந்த உண்மையை நான் என்றும் மறக்க மாட்டேன். நிச்சயமாக வெறும் வாக்குறுதிகளை நீங்கள் நம்புவது கடினம் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் ஒரு பேய் வேட்டை படையை சேர்ந்தவர்கள். உங்களிடம் சில கட்டுப்பாட்டு முறைகள் இருக்கும். முன்னோக்கிச் சென்று என் மீது அவற்றை பயன்படுத்துங்கள். என் உயிரை காப்பாற்றுவதற்காகவோ அல்லது உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருப்பதற்காகவோ உங்களை அனுமதிக்க மட்டுமே முடியும். ஆனால் லேங்சியாவுக்கு தீங்கு செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவள் என் தோழி, உங்களை பற்றி எதுவும் தெரியாதவள். என்னுடன் வேடிக்கை பார்க்க வந்தவள், அவ்வளவுதான். அவளை மயக்கமாக்கியதற்கு காரணம் இவை எதுவும் அவளுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும், அவள் வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று நினைத்ததால். யூஏவை பார்த்த லாங் ஹாப்சென் திடீரென ஒரு பெரும் பயத்தை உணர்ந்தான். அவள் சொன்னவை உண்மையோ பொய்யோ, இந்த பெண் மிகவும் புத்திசாலி. அவனது எண்ணங்களை முழுமையாக புரிந்து அவனது தயக்கங்களை போக்குவதற்கு சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசியிருந்தாள். கண்களை மூடியவாறு லாங் ஹாப்சென் தீவிரமான குரலில் கேட்டான், உன்னை உயிருடன் வைத்திருந்தால் எங்களுக்கு எப்படி உதவ முடியும்? யூஏ ஒரு பணிவான புன்னகையை வெளிப்படுத்தினாள். அவள் லாங் ஹாப்சனை யோசிக்க வைத்து விட்டதை அறிந்திருந்தாள். மனிதர்கள் பேய்களின் பகுதிக்குள் ஊடுருவுவதற்கு சுதந்திர வணிகர்களை விடச் சிறந்தவர்கள் யாரும் இல்லை. நிலவு பேய் குலத்திலிருந்து என் ஆதரவாளர்கள் வருவதற்கு நீங்கள் யாரும் காத்திருக்க விரும்ப மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு உருமாற்றம் செய்ய உதவும் சிறப்பு பொருட்கள் என்னிடம் உள்ளன. அவை உங்களை பேய் உயர்குடியினர் போல தோற்றமளிக்கச் செய்யும். மேலும் இந்த வண்டியில் உங்களுக்கு இன்றியமையாத பல பொருட்கள் உள்ளன. நீங்கள் செய்ய வேண்டியது அருகிலுள்ள நகரத்தை அடைவது மட்டுமே. பின்னர் பேய்களின் பகுதிக்குள் எளிதாக ஊடுருவி உங்கள் இலக்கை அடையலாம். லாங் ஹாப்சன் தயங்கினான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பேய்களின் பகுதிக்குள் ரகசியமாக ஊடுருவுவதற்கு யூஏ மற்றும் அவளது குழுவை அமைதிப்படுத்துவது சிறந்த வழியாக இருக்கும். ஆனால் யூஏவின் திறன்கள் குறித்து அவனுக்கு கவலை இருந்தது. அவளிடம் இன்னும் எந்த மந்திர புரவிகள் அல்லது ஆயுதங்கள் இருக்கின்றனவோ? கையேர் மற்றும் அவனால் கூட அவளை எதிர்கொண்டு பாதுகாப்பாக தப்பிக்க முடியும் என்று உறுதியாக இல்லை. மேலும் யூஏ ஒரு சாதாரண மிருகத்தனமான பேய் இல்லை. அவளை விட்டுவைப்பது அவர்களின் பேய் வேட்டை படையின் எதிர்கால வளர்ச்சிக்கு மிகவும் பயனளிக்கும். இந்த நன்மைகள் லாங் ஹாப்சனை மிகவும் தயக்கமடையச் செய்தன. ஹாப்சென், நான் அவளுடன் தனியாக பேச விரும்புகிறேன் என்று லாங் ஹாப்செனின் பக்கத்தில் அமர்ந்திருந்த கையேர் திடீரென பேசினாள். லாங் ஹாப்சன் ஆச்சரியப்பட்டாலும் சரி என்று பதிலளித்தான். கையேர் தன் கையை யூஏவை நோக்கி அசைத்து என்னை பின்தொடர் என்றாள். கையேரின் தெளிவான உணர்ச்சியற்ற கண்களை பார்த்த யூஏ தன் முழுமையான நம்பிக்கையில் ஒரு விரிசல் ஏற்பட்டதை உணர்ந்தாள். லாங் ஹாப்சனின் பக்கத்தில் நிற்கும் இந்த முகமூடி அணிந்த பெண் அவனை விட மிகவும் ஆபத்தானவள் என்று தோன்றியது.
லாங் ஹாப்சன் வலிமையானவனாகவும் மிகவும் புத்திசாலியாகவும் இருந்தாலும் அவனை வற்புறுத்த முடிந்தது. ஆனால் கையேர் ஒரு குளிர்ந்த, உணர்ச்சியற்ற கத்தியைப் போல நின்றிருந்தாள், எந்த நேரத்திலும் அவளை தாக்கக்கூடியவள். யூஏ லாங் ஹாப்சனை பார்த்தாள். அவனிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. உள்ளுக்குள் ஏமாற்றம் அடைந்தாலும் கையேரை பின்தொடர்ந்தாள். கையேர் அவளை அருகிலுள்ள இடத்திற்கு சுமார் 20 அடிகள் தொலைவில் கொண்டு சென்று நிறுத்தி திரும்பி யூஏவை முகம் நோக்கி முகம் பார்த்தாள். நீ மனித இரத்த மரபு கொண்டவள் என்பதால் உன்னிடம் பரிவு காட்டினோம். ஆனால் எந்தவொரு தந்திரமும் பயன்படாது. அது உன் உயிரை முடித்துவிடும். இதைச் சொல்லிவிட்டு கையேரின் இடது கை திடீரென அசைந்து யூஏவின் மார்பை நோக்கி வேகமாக நகர்ந்தது. யூஏ அதிர்ச்சியடைந்து அந்த தாக்குதலை தவிர்க்க முயன்றாள். ஆனால் கையேர் திடீரென மங்கலாகி உடனடியாக யூஏவுக்கு அவளைச் சுற்றியிருந்த அனைத்தும் மறைந்து எல்லையற்ற தனிமையை மட்டுமே உணர்ந்தாள். இது என்ன வலிமை? யூஏ மிகவும் அச்சமடைந்தாள். அவளது எலும்புகள் முழுவதும் பனிக்கட்டி போல உறைந்து சுற்றுப்புறம் சாம்பல் நிறமாக மாறியது. அடுத்து ஒரு குளிர்ந்த கை அவள் மார்பில் ஒரு அடையாளத்தை வைத்தது. மார்பில் ஒரு கூர்மையான உணர்வு ஏற்பட்டதும் யூஏ வலியில் கத்தினாள். ஒரு நொடியில் அவள் உடல் முழுவதும் தரையில் சரிந்தது. வேகமாக வந்த இந்த கொலை வெறியும் வேகமாக மறைந்தது. சாம்பல் காட்சி மறைந்தவுடன் கையேர் மீண்டும் அவள் முன் தோன்றினாள், ஒன்றும் நடக்காதது போல. யூஏ மந்தமாக அந்த கருப்பு உடை அணிந்த பெண்ணை பார்த்தாள். தன் உச்ச நிலையில் இருந்திருந்தாலும் அந்த தாக்குதலை தவிர்க்க முடியுமா என்று யோசித்தாள். பதில் உறுதியாக இல்லை. ஒருவேளை தொலைவில் இருந்து சண்டையிட்டால் வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் இவ்வளவு நெருக்கத்தில் அவளது வலிமை இன்னும் அதிகமாக இருந்தாலும் அந்த தாக்குதலை தவிர்க்க முடியாது. இவள் எவ்வளவு வலிமையான அசாசின்! இவள் அந்த பொன் பறவை பேயை காயப்படுத்தியது ஆச்சரியமில்லை. இவள் லாங் ஹாப்சனை விட ஒரு படி கூட குறைவாக இல்லை. தன் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை உற்று பார்த்த யூஏ அதிர்ச்சியில் வெளிறிப்போனாள். அவள் இதயத்திற்கு அருகில் ஒரு ஊசி இருப்பதை உணர்ந்தாள். அது ஒரு சிறிய, முற்றிலும் சாம்பல் நிற, பளபளக்கும் ஊடுருவும் ஊசி. இதயத்திற்கு முன்னால் ஒரு சிறிய பிளவு இருந்தது. இது ஆன்மீக ஆற்றலால் ஆன ஒரு சிறிய ஊசி என்பது தெளிவாக தெரிந்தது. அவ்வப்போது வரும் குளிர்ச்சியை தவிர இது உடலுக்கு எந்த தீங்கும் செய்யாது போல தோன்றியது. ஆனால் இந்த உணர்வு மேற்பரப்பில் மட்டுமே இருந்தது. இதயத்தில் வைக்கப்பட்ட ஒரு பொருள் எப்படி முற்றிலும் தீங்கற்றதாக இருக்க முடியும்? யூஏவின் முகம் மிகவும் அசிங்கமாக மாறியது. அவள் மிகவும் புத்திசாலி. லாங் ஹாப்சனின் இரக்கமான குணத்தை புரிந்து தன் உடலை கட்டுப்படுத்துமாறு அவனுக்கு முன்மொழிந்து அவனை எதிர்கொண்டதற்கு அதிர்ஷ்டவசமாக உணர்ந்தாள். ஆனால் இப்போது அந்த அதிர்ஷ்ட உணர்வு முற்றிலும் இல்லை. கையேர் உணர்ச்சியற்ற குரலில் கூறினாள், ஒரு ஆலோசனை, உன் உடலில் வைத்த கட்டுப்பாட்டை அகற்ற முயற்சிக்காதே.
இந்த உலகில் அதை அகற்றக்கூடியவள் நான் மட்டுமே. பேய் கடவுள் மன்னனால் கூட இதை அகற்ற முடியாது. அவன் முயற்சித்தால் உனக்கு ஒரு பிணமே மிஞ்சும். யூஏவுக்கு இது ஒரு மிரட்டல் இல்லை. கையரின் குரல் மிகவும் அமைதியாக இருந்தது, ஆனால் உண்மைகளை விவரிப்பது போல இருந்தது. மேலும் அவள் அறிவு மற்றும் அனுபவம் மிக்கவள். இது போன்ற கட்டுப்பாடு அவளுக்கு முற்றிலும் புதிதல்ல. கையேர் திரும்பி லாங் ஹாப்செனின் பக்கம் சென்றாள். யூஏ தரையில் இருந்து எழுந்து வலது கையை இடது மார்பில் வைத்து மூச்சு வாங்கியவாறு கையேரை பயத்துடன் பார்த்தாள். கையேர் லாங் ஹாப்சென்னிடம் சில வார்த்தைகள் சொல்லி அவன் தலையசைத்து பதிலளித்தான். பின்னர் யூஏவை பார்த்து, உன் முன்மொழிவை ஏற்கிறோம். இப்போது எங்களுக்கு உதவக்கூடிய பொருட்களை தரவும். உன் உயிரையும் லின் சியாவோவின் உயிரையும் நாங்கள் விடுவிக்கிறோம். யூஏவின் முகம் வெளிறியிருந்தது. அப்படியானால் இந்த கட்டுப்பாட்டை எப்படி அகற்றுவது? கையேர் அமைதியாக பதிலளித்தாள், நீ ஆண்டுக்கு ஒரு முறை என்னை சந்திக்க வேண்டும். நான் பாதுகாப்பாக இருக்கும்போது இந்த கட்டுப்பாடு ஒருபோதும் வெடிக்காது. இந்த கட்டுப்பாட்டை முழுமையாக அகற்ற வேண்டுமெனில் பேயினம் முற்றிலும் அழிக்கப்பட்ட பிறகு மட்டுமே முடியும். நீ. யூஏ முதல் முறையாக கோபத்தில் வெடித்தாள். கையேர் குளிர்ந்த பார்வையுடன், எதிர்ப்பு தெரிவிக்க உனக்கு தகுதி இருக்கிறதா? யூஏ ஆழமாக மூச்சு வாங்கி தன் கோபத்தை அடக்கினாள். அவள் இறக்க விரும்பவில்லை, இது இயல்பு. இந்த உலகில் யாரும் தங்கள் உயிரை பொக்கிஷமாக மதிக்கிறார்கள். புரிந்தது என்று சொல்லிவிட்டு யூஏவின் விரலில் இருந்த மாணிக்கக் கல் மோதிரம் மின்னியது. ஒரு பொருள் பின் ஒரு பொருளாக வெளியேறியது. அவற்றின் பயன்களை அவள் லாங் ஹாப்சென் மற்றும் கையருக்கு விளக்கினாள். ஒரு நிமிடம் கழித்து யூஏ கொடுத்த பொருட்களை லாங் ஹாப்சென் எடுத்துக்கொண்டான். உன் உதவிக்கு நன்றி. ஒரு நாள் மனித இனத்தின் பக்கம் சேர விரும்பினால் அது எங்களுக்கு மிகவும் நல்லது என்று நம்புகிறேன். உன் உடலில் வைக்கப்பட்ட இந்த கட்டுப்பாட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு நாள் மனித இனத்திற்கு உன் விசுவாசத்தை காட்டினால் அதை நாங்கள் அகற்றுவோம். இந்த இடம் பாதுகாப்பானது இல்லை, நீ விரைவில் புறப்பட வேண்டும். யூஏ மௌனமாக தலையசைத்து லாங் ஹாப்செனையும் பின்னர் கையேரையும் பார்த்தாள். அவள் கண்களில் ஒளி மங்கியும் பிரகாசித்தும் புருவங்களில் ஒரு வருத்தமான பாவனை தோன்றியது. அவளை அழகாகவும் பரிதாபமாகவும் காட்டியது. நீங்கள் புறப்படுவதற்கு முன் ஒரு விஷயத்தில் எனக்கு உதவ முடியுமா, தயவுசெய்து? யூஏ மெல்லிய குரலில் கெஞ்சினாள்.